Hi, very good morning leaders. Myself Bronze Director Harini Gopal, Vestige Master Team. Health is wealth. நம்ம வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியோடு நான் வந்து இந்த ப்ராடக்ட் கேட்டலாக் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ நம்ம ரைஸ் பிரான் ஆயில் பார்த்தோம் அப்படின்னா சிகப்பு அரிசியிலேருந்து நமக்கு அரைச்சி ரெடி பண்ணி நமக்கு ஆயிலாக கொடுக்குறாங்க. இதை எடுத்துக்கும் போது நமக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதயத்திற்கு நண்பன் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு இதயத்தில் உள்ள பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டான ஆக்டிவான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லுவேன். ஆக்டிவாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிபி, கொலஸ்ட்ரால், தலை சுற்றல் பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து நெஞ்சு எரிச்சல் பிரச்சனை, ஜீரண சக்தி கோளாறு, அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெஷ்னப் ட்ரிங்க். ஃப்ரெஷ்னப் ட்ரிங்க் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் போயிட்டு மிராண்டா, ஃபேண்டா அதெல்லாம் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக அதெல்லாம் கெமிக்கல் இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக இந்த ஃப்ரெஷ்னப் ட்ரிங்க் எடுத்துக்கும் போது நமக்கு விட்டமின் சி, ஜிங்க் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கிறனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனர்ஜி எனர்வா பிரேக்ஃபாஸ்ட். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா பாதாம், ரைசின்ஸு, தென் வந்து பம்கின் சீடு இதெல்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து ப்ரோட்டீன், மினரல்ஸு, ஃபைபர், விட்டமின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எடுத்துக்கும் போது பிரேக்ஃபாஸ்ட்டை நிறைய பேர் மார்னிங் ஸ்கிப் பண்ணுவாங்க. அந்த பிஸியாக இருக்கிற லைஃப் ஸ்டைலில் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதுக்கு பதிலாக இதை எடுத்துக்கும் போது ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதுக்கப்புறம் ஜீட்டா டீ. ஜீட்டா டீ நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம டீ நார்மலாக குடிக்கிறோம் அப்படின்னா அந்தளவுக்கு ஆக்டிவாக இருப்போமான்னு கேட்டால் கிடையாது. இந்த டீ மார்னிங் நம்ம குடிச்சிடுறோம் அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெஃப்ரெஷ்ஷாக மைண்ட் வந்து ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீட்டா காஃபி. ஜீட்டா காஃபி பார்த்திங்கன்னா இது வந்து அரேபிகா காஃபி பீன்ஸ்லேருந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காஃபியோட டேஸ்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். குடிச்சு பார்க்கும்போது தான் அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவேன். ப்ரூ காஃபி, நெஸ்கேப் சன்ரைஸ்லாம் குடிக்கும் போது நமக்கு வந்து தலை சுற்றல் பிரச்சனை ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாமினா குறைஞ்சிரும், ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த காஃபி குடிக்கும் போது நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே, ஜீட்டா ப்ரீமியம் காஃபி குடிக்கும் போது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன் Jeeta premium spicy tea. So இது வந்து எட்டு விதமான ஹெர்ப்ஸ், அதாவது எட்டு விதமான மூலிகை ஆட் பண்ண ஒரு டீ பவுடர் தான் இது. நமக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து அஸ்வகந்தா, முளைத்தி, துளசி, சுந்தி, தென் காளி மிர்ச்சி, ஹல்தி, டால்ச்சினி, முனுக்கா, இத்தனை விதமான ப்ராடக்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஹெர்பை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். இதை டீ குடிக்கும்போது ரொம்ப ஆக்டிவாக இருப்போம் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சாக்கோ ஃப்ளாக்ஸீட் பார். இதை சாப்பிடும்போது நமக்கு எனர்ஜியாகவும் டெலிசியஸாகவும் இருக்கும், நியூட்ரிஷனோட இருக்கும். ரிச் சாக்லேட் அப்படின்னே சொல்லுவேன். ரொம்ப டேஸ்டியாகவும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால ரொம்ப ஃபைபரோட ஒரு ஃப்ளாக்ஸீட் பார் அப்படின்னே சொல்லுவேன். இதில் நிறையா விதமான ஒரு, அதாவது வந்து என்னென்னா நமக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஓட்ஸு, ஆல்மண்டு, ஃப்ளாக்ஸீடு, ரைசின் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவேன் இந்த சாக்லேட்டு. நெக்ஸ்ட் வந்து எனர்ஜி என எனர்வா ஸ்நாக் பார்.
இது நம்ம சாப்பிடும்போது ஃபீவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா almond, soybean, protein, honey, raisin, milk இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்தியாகவும் நமக்கு வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த எனர்ஜி எனர்வா ஸ்நாக் பார் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அசூர் கேட்டகரியில் நமக்கு வந்து சன்ஸ்க்ரீன் எஸ் எஸ்பிஎஃப் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து க்ரீமோட கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதாவது சன்ஸ்க்ரீன் நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு யூவி ரேஸ்லேருந்து, அதாவது வெயிலில் நம்ம போகிறோம் இல்லையா, அந்த யூவி ரேஸ்லேருந்து அட்டாக் ஆகிறது, சன் பேர்ன்ஸ்லேருந்து நம்ம அட்டாக் ஆகிறது, அதெல்லாம் ப்ரீமெச்சூர் அந்த ஸ்கின்னை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் அசூர் நேச்சுரல் ஹேர் மாஸ்க். இந்த ஹேர் மாஸ்க் வந்து கோகோனட் பனானா எக்ஸ்ட்ராக்ட் வச்சு நமக்கு வந்து ஆட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹேர் வந்து சாஃப்டாக சில்கியாக இருக்கிறதுக்கு, ஷைனிங்காக இருக்கிறதுக்கு இந்த மாஸ்க் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து லைட்னிங் க்ரீம். ஸோ இது பார்த்திங்கன்னா எஸ்பிஎஃப் ஃபிஃப்டின் கொடுத்துருக்காங்க. இதை வந்து யூஸ் பண்ணும்போது ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது டார்க் ஸ்பாட்ஸு, அதாவது கருப்பு கருப்பாக புள்ளிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்டு, அதாவது இந்த ஸ்கின்னை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப யங் ஏஜாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபேஸ் ஸ்க்ரப்பு. ஃபேஸ் ஸ்க்ரப் பார்த்திங்கன்னா பப்பாயா நேச்சுரலான ஒரு பல்ப், அதாவது பப்பாயோட பல்ப்பில் வந்து நமக்கு நேச்சுரலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணும்போது வீக்லி ஒரு டூ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அதிகமாகவும் டெய்லியும் யூஸ் பண்ணக்கூடாது. நமக்கு அந்த செல்ஸ் எல்லாம் வந்து டெட்ஸ் அண்ட், அதாவது டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் வந்து டேமேஜாக இருக்கும் இல்லையா, ஸ்கின்லாம் வந்து நமக்கு செல்ஸ் எல்லாம் டேமேஜாக இருக்கிறத சால்வ் பண்ணி ஆன்டி ஆக்சிடென்ட்டு இன்ஃப்ளமேட்ரியில் நமக்கு கிளியர் ஸ்கின்னாக பிக்மெண்டேஷன்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இந்த ஃபேஸ் ஸ்க்ரப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து டே க்ரீம். நம்ம வந்து டே க்ரீம் வந்து டே டைமில் வந்து முரிங்கா, அதாவது முரிங்கா அமேசான் அமேசானியன் முறுமுறு அப்படின்னு சொல்லிட்டு பட்டர் இருக்குது இதில். அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணி இது வந்து டே க்ரீமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டே க்ரீம் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ ஸ்மூத்தாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும், ஹைட்ரேஷனோடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கேரக்கோல் பீல் ஆஃப் மாஸ்க். இது பார்த்திங்கன்னா நமக்கு diamond dust, bamboo charcoal powder இதெல்லாம் ஆட் பண்ணி ரொம்ப என்ரிச்டாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்க் பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணும்போது, இந்த மாஸ்க்கை வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து புல் அவுட் பிளாக் ஹெட்டெல்லாம் வந்து, அதாவது நமக்கு black marks, dead skin cells எல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து ரொம்ப ப்ராப்பராக அழகாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரிப்பேராக உள்ள ஸ்கின்னெல்லாம் வந்து டேமேஜாக இருக்கிறதெல்லாம் வந்து ஹைட்ரேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து Azure anti ageing night cream. இந்த ஆன்டி ஏஜிங் நைட் க்ரீம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஏஜ் வந்து கம்மியாக கொடுக்கறதுக்கு, wrinkles, அந்த சுருக்கங்கள், ஸ்கின் டேமேஜ் அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஆன்டி ஏஜிங் க்ரீம் வந்து நைட்டில் யூஸ் பண்ணணும், ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து Azure fairness cream. Complete fairness cream நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஒரு ஷைனிங்காக ஒரு லுக்கோட ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உமனாக மென்னாக தெரிவோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நேச்சுரலான ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு, ஒயிட்னிங் நமக்கு கலர் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து Azure instant glow face mask face pack, ஓகேவா? ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து க்ளோ கொடுக்கறதுக்கு நம்ம ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம லீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ரொம்ப பிரைட்டாக தெரியும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து கிளாரிஃபைங் ஃபேஸ் வாஷ். இது வந்து ஒன்லி ஆயில் ஸ்கின் உள்ளவங்க வந்து இதை யூஸ் பண்ணும்போது கேரட் எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது, நீம் எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது. ஸோ இந்த ஆயில் ஸ்கின் உள்ளவங்க இதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து Azure A S P F thirty plus B B cream. அதாவது ஃபவுண்டேஷனுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணாதவங்க இதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்கின் வந்து நமக்கு அந்த ஸ்கின்ல உள்ள problem, pimple mark, skin tone வந்து ரஃப்பாக இருக்கிறது, ரொம்ப டல்லாக டயர்டாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அந்த பிபி க்ரீமு. நெக்ஸ்ட் வந்து எஸ்பிஎஃப் தேர்ட்டி சன் டிஃபென்ஸ். இது வந்து நமக்கு யூவி ரேஸ்லேருந்து நமக்கு பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். நமக்கு வந்து அந்த சன் பேர்ன், அதாவது வெயிலில் உள்ள பிரச்சனை, வெயில் டேனாக இருக்கிறது, அந்த வெயில் யூவி ரேஸில் நம்ம வெயிலில் போனோம்னா வந்து ஏஜ் கம்மியாக ரொம்ப ஏஜ் வந்து மெச்சூர்டாக காமிக்கிறது. அண்ட் then வந்து வெயிலில் நம்ம வந்து அட்டாக், அதாவது நம்ம ஸ்கின் வந்து அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து அசூர் கிளென்சர் டோனர், சிடிஎம் மெத்தடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த கிளென்சர் டோனர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவிங்காக எக்ஸலண்ட்டாக நமக்கு, அதாவது டீப் கிளென்சிங் ரொம்ப நமக்கு ஒரு தேர்ட் லேயர் வரைக்கும் நமக்கு வந்து டீப் கிளென்சிங் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம வெயிலெல்லாம் போகிறோம், பொல்யூஷன்லலாம் போகிறோம் அப்படிங்கும்போது அந்த ஸ்கின்னை வந்து டர்ட் செல்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி ரொம்ப எக்ஸலண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த கிளென்சர் டோனர் ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து டெய்லி மாய்ஸ்சரைசர். நம்ம டெய்லி மாய்ஸ்சரைசர் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி அந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக இந்த மாய்ஸ்சரைசர் போடும்போது mango butter, sunflower oil, olive ஆயில்லாம் இருக்கிறதுனால இதை போடும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக க்ளோவிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது போல் vitamin C C gel cream கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கக்குடு ப்ளம் அப்படின்னு ஒரு தென் வந்து விட்டமின் சி, போம்கிரானேட் இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப என்ரிச்சாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து விட்டமின் சி ஃபேஷியல் ஃபோம். இந்த ஃபேஷியல் ஃபோம் வந்து நமக்கு டர்ட்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து நம்ம நம்மளோட லுக் வந்து க்ளோவிங்காக க்ளீனாக ஃபேஸ் வந்து காமிக்கிறதுக்கு பிஹெச் லெவல்லாம் வந்து ஸ்கின்னில் வந்து கரெக்டாக டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க விட்டமின் சி ஃபோ ஃபேஷியல் ஃபோமு. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டன்ட் க்ளோ ஃபேஷியல் கிட். இது வந்து பேக் வந்து ஃபைவ் இருக்கும். அதாவது வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து ஃபோர் சேஷட் இருக்கும். ஸோ அந்த ஃபோர் சேஷட்டை வந்து ஃபோர் டைம்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக step one, step two, step three கொடுத்துருப்பாங்க. அது போல் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணும்போது நம்ம வெளியில் போய் ஃபேஷியல் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிறத சொல்லுவேன். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக வந்து க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட்டு.
அதுக்கப்புறம் cherry blossom body butter. Cherry blossom body butter வந்து நமக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறது, பிம்பிள்ஸ் இருக்கிறது, பிளாக் மார்க்ஸ் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஹைட்ரேட் பண்ணி கொடுக்கும், நமக்கு ஸ்கின்னை மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த செரி பிளாசம் பாடி பட்டர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஸ்கேர். நமக்கு பேக் பெயின் இருக்குது, கால் வலி இருக்குது, முட்டி வலி இருக்குது அப்படிங்கும்போது இந்த வெஸ்கேரை யூஸ் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக அந்த பெயினை வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக ரிலீஃப் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து ஃபுட் க்ரீம். நமக்கு வந்து பாத வெடிப்புகள் இருக்கும் இல்லையா, அந்த பாத வெடிப்புகளுக்கு போடுறதோடு இல்லாமல் ஏதாவது தீ காயங்கள் பட்ட இடம், இல்லை ஏதாவது கீழே விழுந்து காயம் பட்ட இடம், அந்த காயத்துலலாம் நம்ம போடும்போது இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுல, அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதே போல் ஸ்கின்னை வந்து ரொம்ப ஸ்மூத்திங்காக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ட்ரையாக இருக்கிறதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விடும். ட்ரை ஸ்கின்னாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விடுறதுக்கு இந்த ஃபுட் க்ரீம் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா aloe vera cucumber aqua gel. இது வந்து லைட் வெயிட்டாக நான் ஸ்டிக்கியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம aloe vera extract, cucumber extract, அதாவது வெள்ளரி பிஞ்சு இருக்கு இல்லையா, அது குளிர்ச்சியை தரக்கூடியது. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஷைனிங்காகவும் குளிர்ச்சியாகவும் முகம் பளபளன்னு இருக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து Azure body hand body lotion. Hand body lotion use பண்ணும்போது நமக்கு வந்து குளிச்சுட்டு வந்தோடனே நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்கின் வந்து க்ளோவிங்காக ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக ஸ்மெல்லிங்காக இருக்கும், வாசனையாக இருக்கிறதுக்கு இந்த ஹேண்ட் பாடி லோஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அசூர் சோப். அசூர் சோப் வந்து நமக்கு நீம், துளசி, புதினா கலந்து கொடுத்துருக்கறதுனால இது வந்து ரொம்ப ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின்ல ஏதாவது டிசீஸ் இருக்குது, அலர்ஜி இருக்குது அப்படின்னா இந்த சோப்பை யூஸ் பண்ணும்போது அதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கும். காம்ப்ளெக்ஷன் பார் வந்து ரொம்ப கலராக, அதாவது ரொம்ப கலர் கம்மியாக இருக்கிறவங்க இந்த காம்ப்ளெக்ஷன் பாரை யூஸ் பண்ணும்போது கலர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து க்ரீமி கிளென்சி பார். இதுவுமே அதே போல் தான் நமக்கு வந்து க்ரீமியாக நமக்கு வந்து இந்த பாதாம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ஸ்மூத்தாக நம்ம ஃபேஸை வந்து சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு, கலராக கலர் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ். இது ஹேண்ட் வாஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். க்ரீன் கலராக இருக்கும், ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஸ்மெல்லும் வந்து ஃப்ரெக்ரன்ஸ் வந்து அமேசிங்காக இருக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஜெர்ம் ப்ரொடெக்ஷன் சோப். அந்த ஜெர்ம் ப்ரொடெக்ஷன் சோப் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புல உள்ள ஜெர்ம்ஸு, பாக்டீரியாஸு, பேட் பாக்டீரியாஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நமக்கு குட் பாக்டீரியாஸ் மட்டும் நமக்கு வச்சுக்கிறதுக்கு இந்த ஜெர்ம் ப்ரொடெக்ஷன் சோப் வந்து மென்னும் யூஸ் பண்ணலாம், உமனும் யூஸ் பண்ணலாம் லீடர்ஸ். நெக்ஸ்ட் வந்து சென்ட். அதாவது ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்குது. இது பல்ஸ் பர்ஃப்யூம் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லிட்டு இது உமனும் யூஸ் பண்ணலாம், மென்னும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். அதே போல் இது வந்து ஆர்டிக் பர்ஃப்யூம் ஸ்ப்ரேன்னு கொடுத்துருக்காங்க. நிறையா ப்ராடக்ட், நிறையா டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவர்ஸ் இருக்குது இது ஸ்ப்ரேயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரோ பர்ஃப்யூம் ஸ்ப்ரே.
இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கரிஷ்மாவில் வந்து பேக்கெட் ஸ்ப்ரே கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பேக்கெட்டில் நம்ம யூஸ் பண்ணி பேக்கெட்டில் வெளில போகும்போது நம்ம பேக்கெட்டை வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரெக்ரன்ஸாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே போல் அசூர் பிளாசம் அதுவுமே வந்து ரொம்ப ஃப்ராக்ரன்ஸாக ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு நேச்சுரலான ஒரு இன்க்ரீடியன்ஸ் கலந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே கெமிக்கல் கிடையாது. அதே போல் அசூர் கேப்டிவ் அப்படிங்கிற ஒரு சென்ட்டுமே வந்து ஃப்ராக்ரன்ஸோட பேக்கெட் சென்ட்டு தான். இதுவுமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. அசூர் ராப்சூர் அப்படிங்கிற ஒரு சென்ட்டுமே வந்து நமக்கு உமனுக்கு வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக ஃபீலிங் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆக்டிவ் அதாவது அசூர் ஆக்டிவ்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து மென்னு யூஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். டியோ ஃபார் மென்னுன்னு கொடுத்துருக்காங்க. இதை மென்னு யூஸ் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்டாக இருக்கும். அதே போல் அசூர் என்சாண்ட் ஃபார் பாடி டால்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாடி டால்க்கு, அதாவது இந்த பவுடர் வந்து பாடி டால்க்குக்கு மட்டும்தான் போடணும், முகத்துக்கு போடக்கூடாது லீடர்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஹேர் ஸ்பா, அதாவது ஹேர் ஸ்பா ஹேர் ஸ்பா பார்த்திங்கன்னா நம்ம தலை குளிச்சுட்டு வரோம் அப்படின்னா நம்ம வந்து வெளியில் போயிட்டு பார்லர்லாம் போயிட்டு நம்ம பண்ணோம்னா நிறைய காசு கொடுக்கணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக நமக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எம்ஆர்பி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. டிபி வந்து இன்னும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்கும் தேர்ட்டி பர்சன்டேஜ். ரொம்ப ஹைட்ரேஷனாக ஹேரை வந்து வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஹேர் கண்டிஷ்னர். நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து கண்டிஷ்னராக இருக்கணும். டேமேஜ் ஹேர், ஸ்ப்ளிட் அண்ட் ஹேர்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஹேர் கண்டிஷ்னரு. அதே போல் ஹேர் ஆயில், ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகும். ஆனால் வந்து நம்ம பாடியில் போய் அட்டாச் ஆகிடுச்சு, ஒன்ஸ் அட்டாச் ஆகிடுச்சு, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் கன்சிஸ்டன்சியாக அப்படின்னா அந்த ஹேர் ஃபாலுங்கிறத ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்துங்கிறது கொடுக்கும். ஆர்னிகா எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. டீ ட்ரீ ஆயில் இருக்குதுல. நெக்ஸ்ட் வந்து டீப் கிளென்சிங் ஷாம்பு. இது வந்து நார்மலாக டெய்லி கேர், அதாவது நம்ம டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டீப் கிளென்சிங் ஷாம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பொடுகு தொல்லை, பேன் தொல்லை அந்த மாதிரி இருக்கும் போது இந்த டீப் கிளென்சிங் ஷாம்புங்கிறது யூஸ் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டெய்லி கேர் ஷாம்பு பார்த்திங்கன்னா இதில் அவகேடா அதெல்லாம் இருக்கிறதுனால, இந்த ஃப்ளேவர்லாம் இருக்கிறதுனால, ரோஸ்மெரி அவகேடா அதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம டெய்லி நார்மலாக வந்து எனக்கு எந்த விதமான ஹேர் ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மாஸ்டரைஸ் ரிச் ஷாம்பு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, ஹேர் வந்து டேமேஜாக இருக்கிறது அதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்குறது, ஸ்ப்ளிட் அண்ட் இருக்கிறது அதெல்லாம் கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மாஸ்டரைஸ் ரிச் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து கெரட்டின் ஷாம்பு. அதாவது கெரட்டின் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களாம் வந்து இந்த கெரட்டின் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது விட்டமின் இ அந்த சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுபோல் bounce restore anti hair fall, anti hair fall வந்து ரிமூவ் பண்ணி, அதாவது ஹேர் ஃபாலை வந்து ஸ்டாப் பண்ணி நமக்கு வந்து ரீஸ்டோர் பண்ணி கொடுக்கும். ஹேரை வந்து ரீஸ்டோர் ஹைட்ரேஷன் பண்ணி கொடுக்கும் நமக்கு. அதுக்கு வந்து இந்த பிரேக்கேஜ், அதாவது வந்து ஹேர் உடஞ்சி உடஞ்சி போகிறதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி நமக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஹேராக கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தென் வந்து கலர் ப்ரொடெக்ட் ஷாம்பு, அதாவது நம்ம கலர்லாம் போய் ப்ரௌன் கலர், பிளாக் கலர்னு டை அடிச்சுட்டு வருவோம். அதுக்கு பதிலாக இந்த ஷாம்பு யூவி ரேஸ்லேருந்து அட்டாக் அட்டாக் ஆகிறத நம்ம தவிர்க்கிறதுக்கு vitamin E, vitamin B five இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் வந்து Assure intensive hey care rinse off conditioner கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு கண்டிஷ்னர் மாதிரி தான், ஹேர் கண்டிஷ்னர் மாதிரி தான் இதுவுமே யூஸ் பண்ணணும். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஹேர் சீரம் அஷூர் டேமேஜ் நமக்கு வந்து ஒரு ஆயில் கண்டென்ட்டில் இருக்கும். நம்ம ஹேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே போல் தான் யூஸ் பண்ணணும். இதில் வந்து செவன் டைப்ஸ் ஆஃப் குட்னஸ் நமக்கு வந்து விட்டமின் இ, அந்த நிறைய jojoba, amla, olive, sunflower, almond இதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால நமக்கு யூவி ரேஸ்லேருந்து அட்டாக் ஆகாமல் நமக்கு வந்து ரொம்ப ஹேரை வந்து பிரேக்கேஜ் ஆகாமல் ஹேர் ஃபால் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சென்ட்டு பார்க்கலாம். சென்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ப்ரீமியமில் வந்து கொடுத்துருக்காங்க. இது உமனும் யூஸ் பண்ணலாம், மென்னும் யூஸ் பண்ணலாம். உமன் யூஸ் பண்ணுறது தனியாக இருக்குது, மென்னும் யூஸ் பண்ணுறது தனியாக இருக்குது. ஸோ இது மஸ்க், சாண்டல்வுட்டு, வெண்ணிலா ஃப்ளேவர்லாம் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுவேன். ப்ரீமியம் அமோர் அப்படிங்கிற ஒரு ஃப்ளேவர் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அமோர் ப்ரீமியம் ப்ளூ அப்படிங்கிற ஃப்ளேவர் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஓக் மாஸு, அதுக்கப்புறம் வெண்ணிலா ஃப்ளேவர் இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து உமன் ஹைஜீனிக் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா டியூ கார்டன் இன்டிமேட் வாஷ். இது வந்து ஃபோமிங், அதாவது வந்து ஷாம்பு நம்ம நுரம் வரும் இல்லையா, அது போல் ஃபோமிங் ஃபார்மில் இருக்கும். இதை நம்ம வந்து ப்ரைவேட் பார்ட்டுக்கு யூஸ் பண்ணும்போது பிஹெச் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு இச்சிங் ப்ராப்ளம் இல்லாமல், ரேஷஸ் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியும், நம்ம ரிலாக்ஸாக இருக்க முடியும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவேன். ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள் லீடர்ஸ். அதாவது வந்து ப்ரைவேட் பார்ட்டுக்கு சோப்பு போடுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த Dew Garden intimate wash use பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து டியூ கார்டன் சானிட்டரி நாப்கின். நமக்கு வந்து சானிட்டரி நாப்கின் வந்து நமக்கு ஆல்ரெடி இது வந்து பிஃபோர் ப்ராடக்ட்டு. ஸோ இப்போ உள்ளது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த டியூ கார்டன் ஃப்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்டி பாக்டீரியலோட கிராப்னி ஆனியன் சிப் ஃபிர் டெக்னாலஜியோட ரொம்ப எக்ஸலண்ட்டாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மென்சுரல் கிராம்ப்ஸ் இருக்கும்போது நமக்கு ஒரு பெயினே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம், பிசிஓஎஸ் ப்ராப்ளம் அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த டியூ கார்டனுங்கிறது ஹெல்ப் பண்ணும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம இதை யூஸ் பண்ணும்போது குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க கூட, மேரேஜ் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க கூட குழந்தை வந்து உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு டென்டல் நம்ம வந்து மவுத் வாஷுங்கிறது நம்ம வாய்க்கு சாப்பிட்டோன்னே நம்ம வாய் கொப்பளிப்போம். ஸோ அந்த வாயை கொப்பளிக்கிறதுக்கு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக நமக்கு மின்ட்டு ஃப்ளேவரில் நமக்கு மவுத் வாஷுங்கிறது கொடுத்துருக்காங்க. இதை எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். அதுக்கப்புறம் டென்டாசோர் பேஸ்ட், டூத் பேஸ்ட் வந்து இது நார்மல் பேஸ்ட்டு. நமக்கு டூயல் ப்ரொடக்ஷன் நீம், அதாவது வந்து நீமும் கிராம்பும் கலந்துருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு பல்லு பிரச்சனைலாம் சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டென்டாசோர் ஒயிட்னிங் பேஸ்ட். இது வந்து நம்ம காஃபி டீ அந்த அதுக்கப்புறம் ஸ்மோக் பண்ணுறது அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு பல் வந்து கரைகளை கொடுத்துரும். ஸோ ஒயிட்டாகவே இருக்காது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. ரெஃப்ரெஷ்ஷாக நமக்கு மவுத் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக க்ளீனாக க்ளீன் அண்ட் இதுவாக இருக்கிறதுக்காக நமக்கு வந்து இந்த ஒயிட்னிங் டூத் பேஸ்ட்டுங்கிறது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டென்டாசோர் மல்டி ஆக்ஷன் டூத் ப்ரஷ். இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லுவேன். ஒரு பேக்கில் வந்து நாலு ப்ரெஷ் இருக்கும். அந்த நாலு ப்ரெஷ்ஷும் வந்து ஃபேமிலி பேக்குனே சொல்லலாம். அந்த நாலு ப்ரெஷ்ஷும் பார்த்திங்கன்னா ஹேரு அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக இருக்கும். மேக்ஸிமம் நம்ம வந்து நார்மலாக ஒரு ப்ரெஷ் யூஸ் பண்ணோன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் வரும். ஆனால் இந்த ப்ரெஷ்ஷு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபோர் மந்த் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஒரு ப்ரெஷ்ஷை வந்து ஃபோர் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட்டு, அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா டென்ட் கேனோ பேஸ்ட் அசூர், டென்ட் அசூரில் வந்து கேனோ பேஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேனோ பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு காளான் வகையை சேர்ந்தது தான். அந்த காளான்லேருந்து நமக்கு ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டியோட நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மவுத் வந்து வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட்டு. இதை யூஸ் பண்ணும்போது பல்லு பிரச்சனை, பல்லு பூச்சி பல், ஈறு, சொத்த பல், அது எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணி, ரத்த கசிவு அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஹோம் கேர் ப்ராடக்ட் பார்க்கலாம். ஹோம் கேர் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா அல்ட்ரா ஸ்க்ரப். நம்ம விம் லிக்விட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அது எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகுமான்னு கேட்டால் அது அந்தளவுக்கு போகாது. ஏதாவது க்ரீஸு கரையெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம அல்ட்ரா ஸ்க்ரப் டிஷ்வாஷ் யூஸ் பண்ணும்போது பாத்திரங்களும் பளபளக்கும், பித்தளை பாத்திரங்களும் மின்னும். அதுபோல் நமக்கு ரொம்ப அப்படியே ஸ்ட்ராங்காக ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராடக்ட்டுன்னே சொல்லுவேன். ஸ்மால் குவான்டிட்டி எடுத்து ஒரு கல்யாண வீட்டில் கூட பாத்திரம் அவ்வளோ பாத்திரத்தையும் நம்ம தேய்ச்சி போட்டுடலாம் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து அல்ட்ரா வாஷ் ஹைவெஸ்ட், நம்ம துணி துவைக்கிற லிக்விடு. துணி துவைக்கிற லிக்விடு பார்த்திங்கன்னா ஸ்மால் குவான்டிட்டி எடுத்தோம்னா நம்ம ரெண்டு பக்கெட் துணியை வந்து துணி துவைச்சி க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுவேன். அது போல் பேபி பேபி கிளாத்து, அதுக்கப்புறம் ஒயிட் ஷர்ட்டு, அது எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக லாண்ட்ரிலலாம் நம்ம போய் கொடுக்கவே வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு லாண்ட்ரி செலவு மிச்சம் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து அல்ட்ரா ஸ்வாப் ஃப்ளோர் கிளீனர். இது வந்து ஒரு முறை நம்ம கொஞ்சமாக ஸ்மால் குவான்டிட்டி நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது நம்ம தரையில் இருக்கிற வைரஸ்ஸு, ஜெர்ம் ப்ரொடக்ஷன், அதாவது பாக்டீரியா, Ninety nine point nine percentage வந்து நமக்கு ஜேர்ம்ஸ் எல்லாம் கில் பண்ணி நம்ம வீட்டை வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு, ஃப்ரக்ரன்ஸோடு வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மார்பிள், மொசைக்கு, உடன் தரை, அதுக்கப்புறம் கிச்சனு ஃப்ளோரு, கிச்சனில் மேலே டாப் ஃப்ளோரு, அதுக்கப்புறம் டைல்ஸு, பாத்ரூம் ஃப்ளோரு, இது எல்லாத்தையுமே வந்து இதை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அல்ட்ராமேட்டிக் பவுடர். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டிடர்ஜென்ட் பவுடர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட்டு. கொஞ்ச நேரம் நம்ம ஊற வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு ஒயிட் சட்டை, அதுக்கப்புறம் ஸ்கூல் பேகு, ஸ்கூல் ஷூஸு அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரொம்ப ஃப்ரெக்ரன்ஸாக இருக்கும். க்ளீனாகவும் நீட்டாகவும் ஆகிடும். அந்த டர்ட்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸ்டெயின் பண்ணி நம்ம வந்து துவைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவேன். அதே போல் அல்ட்ரா கார்டு, ஹைவெஸ்ட் அல்ட்ரா கார்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அல்ட்ரா கார்டு கொஞ்சமாக பாத்ரூமில் யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டு ப்ரெஷ்ஷு போட்டுட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம் அப்படின்னா, ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணோம்னா, டிசால்வ் பண்ணோம்னா சூப்பராக ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சுத்தமாக ஒரு அழுக்குங்கிறதே டர்ட்டுங்கிறதே இருக்காது. புது பாத்ரூம் மாதிரி ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அல்ட்ரா சைன். இது வந்து கிளாஸ் கிளீனர் வந்து நம்ம அதாவது விண்டோஸில் கதவுலலாம் கிளாஸ் இருக்கும் இல்லையா, அந்த கிளாஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி கிளாஸ்லாம் க்ளீன் பண்ணும்போது ஃபர்னிச்சரு, டிவி அதெல்லாம் நம்ம வந்து ஒரு துணியில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை க்ளீன் பண்ணும்போது அந்த டிவியில் உள்ள அழுக்குகள், கை வச்ச அழுக்குகள், laptop, mobile, kitchen floor, cabinets இது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அல்ட்ரா சைன் வந்து எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான ப்ராடக்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான ஃபேமிலியாக இந்த பிக்சரில் இருக்குது பார்த்தீங்களா, இது போல் ஹாப்பியாக நம்ம வெஸ்டீஜ் ப்ராடக்டை யூஸ் பண்ணி ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். Thank you leaders. Happy health, wish you wealth.